நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் 2. நம்மளுடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி சுபாஷினி வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் சுபா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மீனாட்சி, நல்லா இருக்கேன்.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறீங்க?
இன்னைக்கு கேரளா ஸ்டைல் விழிஞ்சம் சிக்கன்.
ஓகே.
ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் அதான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த விழிஞ்சம் சிக்கனை பண்ண போகிறோம்.
ஓகே,
ரெண்டாவது நண்டு முட்டை பணியாரம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறீங்க சுபா?
ஃபஸ்ட்டு அந்த விழிஞ்சம் சிக்கனுக்கு பெரட்டி வச்சுருவோமா?
சரி.
இப்போ விழிஞ்சம் சிக்கனுக்கு பார்த்தோம்னா சிக்கன் எடுத்தாச்சு.
ம்
இதுக்கு மெயினாக எல்லாமே வந்து இடித்து போடுறது தான் இருக்கும் மசாலாலாம்.
ம்
அப்போது நம்ம என்னென்னலாம் போடணும்னா மிளகு, நல்ல காரமாக இருக்கும் இந்த டிஷ்.
ம்
ஆக்சுவலாக செம்மையாக இருக்கும் காரம்.
ஓகே. ம்
பூண்டு, ஸோ இஞ்சி இதுக்கு, அப்புறம் பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், சீரகம், உப்பு, தேவையான அளவு உப்பு,
ம்
எலுமிச்சைப்பழம். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு இதை எப்படி அரைக்கணும்னா பேஸ்ட்டாகவே அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு போகிறோம்.
சரி.
இவ்வளோதான் இது மசாலா.
ம்
ஒன்றும் பாதியமாக ஒரு சுற்றி சுற்றி இதை நல்லா எடுத்து வச்சாச்சு.
ம்
இதுக்கு பார்த்தோம்னா மிளகாய்த்தூள், போட்டுட்டு இந்த மசாலா இது மேலே நல்லா தடவி கோட்டிங் கொடுத்து ஊற வச்சிடணும்.
ஸோ இது வந்து மிக்சிக்கு பதிலாக நல்லா இடித்து பண்ணுவாங்க. ம் ம்
இடித்து பண்ணுறது எல்லாமே இது இன்னும் கேட்டால் அந்த ஊசி மிளகா, காஞ்ச மிளகாவோட இது அதிகமாக இருக்கும் இதில்.
ம் ம் ஓகே.
இது நல்லா இந்த மாதிரி இதை நல்லா ஊற வச்சிடணும்.
ம்
இது மெயினாக செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இதை யூஸ் பண்ண போகிறோம்.
ம் ம்
இப்போ இதை வந்து இங்கே எடுத்து வச்சுருவோம்.
ஓகே.
கொஞ்சம் நல்லா ஊறட்டும்.
ம்
அதுக்குள்ளே நம்ம நண்டையும் இதில் வேக போட்டுடலாம். அதாவது நண்டு வேக வச்சாதான் அதுலேருந்து அந்த கறி எடுக்க முடியும், சத பகுதியை நம்ம எடுக்க முடியும்.
ம் ம்
நம்ம இந்த நண்டை வேக வைக்க போகிறோம்.
ஓகே.
ஓகேவா? நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய நண்டாக நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுடலாம். இப்போ நண்டு நல்லா வேகட்டும்.
ஓகே. ஸோ சிக்கன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நல்லா க்ளீன் பண்ணி 2 பீஸ் எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சீரகம் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. உப்பு எல்லாம் சேர்த்து புதினா, கொத்தமல்லி எல்லாம் நல்லா தாராளமாக சேர்த்து மிக்சியில் வந்து கொரகொரப்பாக அந்த பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்து அதோட வந்து மிளகாய் தூள் சிக்கனில் சேர்த்துக்கிட்டாங்க. எலுமிச்சஞ்சாரோட அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஊற வச்சுருக்காங்க. அண்ட் நண்டு வச்சு ஒரு பணியாரம் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அதுக்கு நண்டை வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுருக்காங்க தண்ணி விட்டு. ஸோ சுபா, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்?
அடுத்து நம்ம விழிஞ்சம் சிக்கன் பண்ண போகிறோம்.
ஓகே.
இதில் தேங்காய் எண்ணெய், பர்டிகுலராக இதுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான், தேங்காய் எண்ணெயில் தான் இது வேகணும்.
ஓகே.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாகுது.
ம்
எண்ணெயில் இது நல்லா வேகட்டும்.
ஓகே.
இந்த மசால் வந்து இன்னும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது ஃபைனலாக இந்த எண்ணெயிலேயே பொரித்து நம்ம எடுக்க போகிறோம்.
சரி.
இப்போ இதுக்கு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுடுவோம். சொல்லுங்கள்.
ஸோ என்ன சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். இந்த ரெசிபி எப்போ சாப்பிட்ருக்கீங்க?
இது ஆக்சுவலாக இப்போது சென்னையிலேயே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு விழிஞ்சம் சிக்கன்.
ஆமாம். ம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஸோ நீங்கள் சென்னையில் தான் சாப்பிட்டீங்க.
சென்னையிலேயே சாப்பிட்ருக்கேன் நான்.
நண்டு நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
ஓகே.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நண்டு அதான் ஒரு 1/4 மணி நேரம் வேக போட்டுருங்க, சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே உடச்சி முதல்ல வேக போட்டு எடுத்து வச்சிடணும்.
ம்.
ஆம்லேட்டு பணியாரம் பிளான் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி வேக போட்டு வச்சிடணும் நண்டை.
ஓகே.
இப்போ வந்து நம்ம விழிஞ்சம் சிக்கனை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு.
ம்.
இது கூடவே அந்த மசாலாவையும் சேர்த்து விட்டுருவோம்.
ம்.
இப்போது
ஸோ வீட்டில் கிட்ஸும் நல்லா காரம் சாப்பிடுவாங்களா சுபா?
இது கொஞ்சம் இதை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
ம்.
இதை சாப்பிட கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் டிஷ்யூ கையில் வச்சுக்கிட்டு உசு உசு உசுன்னு சாப்பிட்ருவாங்க. இதை ட்ரை பண்ணுங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயிலே ட்ரை பண்ணுங்க, வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க இதுக்கு.
ஓகே.
இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் இந்த மசாலாவும்.
ம்.
இது ஆக்சுவலாக ஃபுல்லாக எண்ணெய் வச்சு இந்த சிக்கனை ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட்டு இதை தனியாக மசாலாவை பொரிச்சு வெளியே எடுக்கலாம்.
ம். ம்.
இதோட வாசனை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. இப்போ சிக்கன் நல்லா ரெடி ஆகிடுச்சு.
ஓகே.
மசாலாவோடையே இதை பரிமாறலாம்.
ம்.
இது இன்னும் ஆர்டிஃபிஷியல் கலர் போடுறாங்க, சும்மா செவ செவ செவன் இருக்கும். ஸோ நான் எந்த கலரும் யூஸ் பண்ணலை.
ஓகே.
இதை மசாலாவோடு தான் இது சாப்பிடணும்.
ம். பட் மசாலா ஸ்மெல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. ம்.
இது இந்த மசாலே அந்த பரோட்டா, சப்பாத்தி, நான் ஏதாவது ஒன்று சைடில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது தான். இது ஆக்சுவலாக ரைஸோட மிங்கிள் ஆகாது, போகாது உங்களுக்கு.
ம். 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 ஸோ நண்டு ஆறி இருக்கும்ல சுபா?
ஆமாம், நண்டு ஆறி போச்சு. இப்போ அதை பிரிக்கலாம்.
ஓகே. ஸோ சொல்லுங்களேன், இந்த மாதிரி ஏதாவது ரெசிபி சிலது ஏதாவது டவுட்டும் இருக்கும், நீங்கள் என்ன தான் ஸ்மெல் வச்சு டேஸ்ட் வச்சு கண்டுபிடிச்சாலும்.
ம், கண்டிப்பாக
ஸோ இப்போ கடைக்காரங்க வந்து எல்லாருமே எல்லாம் ரெசிபி கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டுறாங்க.
ஸோ அப்போது என்னவா இருக்கும் உங்களுக்கும் அவங்களுக்குமான ஆர்குமெண்ட், கான்வர்சேஷன்?
அவங்கக்கிட்ட கொஞ்சம் நைஸாக பேச. ஆக்சுவலாக இந்த விழிஞ்சம் சிக்கனை வந்து அப்படி தான் நான் சாப்பிட்டேன் ஒரு இடத்துல.
ம்.
சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
மற்ற எல்லாமே உள்ளே என்ன போட்டிருக்காங்க எல்லாமே பார்த்துட்டேன், தெரியுது சாப்பிடும் போது. மிளகா மட்டும் நம்ம ஊர் கிடையாது, அதில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை மெதுவாக கூப்பிட்டு கேட்டேன் நான் ஓனரை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிஷ்ஷு, நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதெல்லாம் நான் கேட்கல, இந்த மிளகா மட்டும் என்னன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அப்போ தான் அவர் சொன்னார், இந்த மிளகா இங்கே கிடைக்கிறது இல்லை, ஸோ கன்னியாகுமரி பக்கம் இந்த ஊசி மிளகான்னு சொல்லுவோம், அதுதான் இது அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். ம். ம்.
ஓகே ஓகே
பரவாயில்ல, நல்ல மனுஷன் சொல்லிட்டாரு கிட்ட.
சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி கறி எடுத்துகிட்டு நம்ம செய்ய வேண்டியது தான்.
ஆ.
இன்னும் கேட்டால் இதை கையை வச்சு எடுக்கிறத நம்ம ஃபோர்க் வச்சும் எடுக்கலாம்.
ம்.
கரண்டியோ ஸ்பூனோ என்ன கையில் எடுக்கும்போது கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
சில சமையல் அதிரடி சமையலாக இருக்கும், சில சமையல் கொஞ்சம் பொறுமையாக செய்கிற சமையலாக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினச்சா அப்போ அந்த பொறுமை வேணும்ல நமக்கு.
ஸோ நண்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாங்க. இப்போ அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதுக்குள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்துட்டு எல்லா நண்டையும் உரிச்சாச்சா சுபா?
நண்டு வந்து எடுத்தாச்சு. நம்ம 3 நண்டு வச்சுருந்தோமா, அதில் இவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு.
ம். ஓகே.
இதில் நம்ம முட்டையை போட்டு இனி என்ன செய்ய போகிறோம் பார்க்கலாம்.
ஓகே.
முட்டை, மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகுத்தூள் நல்லா காரசாரமாக போட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், நண்டு ஆம்லெட்டு அது மாதிரி சொல்லுவோம் இதை நண்டு பணியாரம்னு சொல்கிறோம் நம்ம.
ம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு நல்லா பெரட்டிக்கோங்க.
ம்.
கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு விட்டுறலாம். இந்த கொத்தமல்லியோட சாப்பிட்றப்போ நல்ல வாசனை நல்லாயிருக்கும்.
ம்.
இது கூட முட்டை. ஸ்டவ் ஆன் பண்ணி இதை சூடு பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறமா முட்டையை ஊற்றி கலக்குவோம். எண்ணெய் எடுங்க. இது ஆக்சுவலாக ஒரே முட்டை ஆம்லேட்டாக ஊற்றுறத விட இது மாதிரி பணியாரமாக ஊற்றினா கொஞ்சம் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ம்.
ஒரே ஆம்லேட்டாக ஊற்றினா ஷேரிங் பிரச்சனை வந்துடும். ஏன்னா நண்டுங்கிறப்போ ரொம்ப நேரம் ஆகுதுல்ல அது எடுக்கிறதுக்கு. 2 முட்டை ஊற்றிருக்கேன் நான் இதுக்கு.
ஓகே.
நல்லா முட்டையை அடிச்சுட்டு, சிலர் இது கூடவே கொஞ்சம் கிரேவி குழம்பு ஐட்டம் ஏதாவது நம்ம வச்சுருந்தோம்னா போடலாம். அதாவது என்ன மாதிரி சிக்கன் குழம்பு கிரேவியோ இல்லை நண்டு குழம்பு வீட்டில் இருந்ததுனாலும் அன்றைக்கி இந்த மாதிரி பண்ணலாம்.
ம். ம். ம்.
நம்ம அதை குழம்பையும் சேர்த்து போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அடிஷ்னலாக மிளகாத்தூள் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போது நான் அதையும் சேர்த்து விட்டுட்டு இந்த பணியாரத்தில் ஊற்றிடுவோம்.
ம். ஸோ இதில் தோசை மாவு அப்படி எதுவும் கலக்கலாமா சுபா? இல்லை?
மாவு கலக்கினா அந்த டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
ஆக்சுவலாக இது கொஞ்சம் அந்த ரியலாக இருக்கும் அந்த டேஸ்ட், நண்டோட இது கிடைக்கும்ல.
ஓகே. ம். ம்.
அப்போது நம்ம நார்மலாக கறியில் வேணால் மாவு கலந்து பண்ணுவோம்.
ஓகே.
ஹை ஃப்ளேமே வைக்க வேண்டாம், லோவாக சிம்மில் வச்சே பண்ணால் போதும். இது அழகாக உப்பிக்கிட்டு நல்லா வரும் நமக்கு. இது கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இது கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரட்டும்.
ஓகே,
இப்போ வந்து இது வெந்துருச்சு. சுட சுட நண்டு பணியாரம், நண்டு முட்டை பணியாரம் நமக்கு ரெடியாக இருக்குது. நம்மளோட விழிஞ்சம் சிக்கனும் ரெடியாக இருக்குது, நண்டு முட்டை பணியாரமும் ரெடியாக இருக்குது.
thank you. So இன்றைக்கி ரெண்டு ரெசிபி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க சுபா. அதனுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எனக்கும் காரத்துக்கும் ரொம்ப தூரம் சுபா, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் காரம் சாப்பிட மாட்டீங்க,
ஆக்சுவலாக அவ்வளோ காரம் இல்லை, கொஞ்சம் கம்மி தான்.
அதுதான் சொல்கிறேன். நம்ம மிளகா, அது நம்ம மிளகாங்கிறதால அந்த மிளகா போடும்போது அந்த டேஸ்ட் வந்துருச்சு.
ம் ம் ம்
அந்த கடைக்கார் சொன்னார், நான் சொன்னேன்ல, கடைக்கார்
பட் டேஸ்ட் வந்து ஆமாம் ஆமாம், உணர்ச்சி சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கு.
சொல்லிட்டாரு, அவர் நான் இந்த மிளகா இல்லை ஊசி மிளகான்னு சொல்லிட்டாரு என்கிட்ட.
ஸோ மசாலா டேஸ்ட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் சும்மா அந்த வெறும் நம்ம பிளெயின் அந்த ரொட்டியோட சாப்பிடும் போது இந்த காரத்துக்கும் அதுக்கும் நல்ல மேட்ச் ஆகிடும்.
ரொம்ப நல்லா இருக்கும்,
டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது சுபா. இது எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டான டிஷ்ஷாக இருக்கும்.
ரொம்பவே பிடிக்கும்.
ஸோ நண்டு சாப்பிடாதவங்க கூட ஈஸியாக அதை வந்து சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி ரெண்டுமே வந்து வழக்கம் போல் கலக்கிட்டீங்க. Thank you so much.
நன்றி மீனாட்சி.
விழிஞ்சம் சிக்கன் செய்யும் முறை: மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், சீரகம், உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து நன்கு அரைத்து கொள்ளவும். பிறகு ஒரு பாத்திரத்தில் சிக்கன், மிளகாய்த்தூள், அரைத்த மசாலா சேர்த்து நன்கு ஊற வைத்து தேங்காய் எண்ணெயில் பொரித்தெடுத்தால் சுவையான விழிஞ்சம் சிக்கன் தயார். நண்டு முட்டை பணியாரம் செய்யும் முறை: ஒரு கடாயில் நண்டு, மஞ்சள் தூள், தண்ணீர் சேர்த்து வேக வைக்கவும். பிறகு வேக வைத்த நண்டை உள்ளிருக்கும் சதை பகுதியை எடுத்து இதோடு மிளகுத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கொத்தமல்லி சேர்த்து நன்கு கிளறவும். பிறகு முட்டை, தேவையான அளவு உப்பு சேர்த்து பணியாரம் போல் வார்த்தெடுத்தால் சுவையான நண்டு முட்டை பணியாரம் தயார்.
இந்த ப்ரோக்ராம்ல வந்து என்னோட கூட வந்து நீங்க எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரியுற இந்த நம்பருக்கு RSV space உங்களுடைய பேரு அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு சுபாஷினி நமக்காக ரெண்டு ரெசிபி சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.